எது ஃபித்னா? உங்கள் குழந்தைகளும் ஃபித்னா, அதே போல உங்கள் சொத்துக்களும் ஃபித்னா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு வழி சொல்றாங்க. அதாவது ஃபித்னத்து ரஜுலி ஃபீ மாலிஹி வ அஹ்லிஹி வ ஜாரிஹி துகஃபிருஹ ஸலா வஸ்ஸியாம் வஸ்ஸதகா அப்படின்றாங்க. ஒரு மனிதனுக்கு சொத்துல ஏற்படக்கூடிய ஃபித்னா, அண்டை வீட்டு விஷயத்துல ஏற்படக்கூடிய ஃபித்னா, மனைவி விஷயத்துல கணவன் விஷயத்துல ஏற்படக்கூடிய ஃபித்னா, பிள்ளைகள் விஷயத்துல ஏற்படக்கூடிய ஃபித்னாக்களை தொழுகை, நோன்பு, சதகாக்கள் பரிகாரமாக அமைந்து விடும். அப்படின்னா என்ன? பாவத்தை செஞ்சு போட்டு அந்த ஃபித்னா சொல்லல இது, சரியா? ஏதோ மோசமான மார்க்கத்துக்கு முரணாவளை செஞ்சுட்டு தொழுகை சதக்கா அதை வந்து பரிமாறமாக்கி விடு, அது வேற சாப்டருக்குள்ளால வரும். அது இது அதை சொல்லல இந்த ஹதீஸ். இந்த ஹதீஸ் என்ன சொல்லுதுன்னா, பிள்ளை கவர்ச்சியால நம்ம ஒரு தவறு விட்டுருவோம். அதே போல மனைவி விஷயத்தை தவறு விட்டுருவோம், கணவனுடைய விஷயத்துல மனைவியை தவறு விட்டுருவான். அதாவது இந்த உலக ஆசையில பொருளாதாரத்துல கொஞ்சம் அப்படி ஹலால் வடிவம் தான் கொஞ்சம் எல்லை மீறி செஞ்சிருவோம், போயிடுவோம். இந்த மாதிரி மனிதனுக்கு ஏற்படக்கூடிய இந்த மன ஆசைகள் எல்லாவற்றையும் தொழுகை, நோன்பு, சதக்கா என்ன செஞ்சிடும், இல்லாமல் ஆக்கிவிடும் அப்படின்னு ஹுதைஃபா ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ் சொன்னதா என்ன செய்றாங்க, சொல்றாங்க. அப்ப ஃபித்னா நீங்க சொல்லப்படுறது கவர்ச்சி அதுல இருக்குது. எதுலெல்லாம் உலக கவர்ச்சி இருக்கிறதோ அதெல்லாம் ஃபித்னா. எதுலெல்லாம் உலக கவர்ச்சி இருக்கிறதோ அதெல்லாம் ஃபித்னா. இந்த ஃபித்னா நம்ம அளவு கடந்து போனோம்டா அழிச்சிரும், அதுல கவனமாக இருங்க அப்படின்னு சொல்றாங்க எல்லாவற்றுக்கும். அப்ப இன்னும் அவுலாதுக்கும் உங்களோட குழந்தைகள், அம்வாலுக்கும் சொத்துக்கள் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். இப்ப இதுக்கு ஒரு ஹதீஸ் கொண்டு வராரு, அழகான ஒரு செய்தி. 6435வது இலக்கம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர் அறிவிக்கிறார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி அவர்கள் சொன்னார்கள், தஇஸ அப்து தீனார் வத்திர்ஹம் வல் கதீஃபா வல் ஹமீஸா இன் உஅதிய ரதி வ இல்லம் யுஅத லம் யர்த. அதாவது தஇஸ அப்து தீனார், தீனாரின் அடிமை நாசமடைந்தான், தீனாரின் அடிமை நாசமடைந்தான், திர்ஹத்தின் அடிமை நாசமடைந்தான் அல்லது நாசமடையட்டும். வல் கதீஃபா வல் ஹமீசா, கம்பளி அதே போன்று விதுவிதுப்பான போர்வைகளின் அடிமை நாசமடையட்டும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, போர்வைகள் அடிமை நாசமடையட்டும். இன் உதிய ரதி, அவனுடைய மனநிலை எப்படி இருக்கும்டா, கிடைச்சா திருப்தி இருக்கும், வ இல்லம் யுஅத சந்தோஷம் இருக்கும், வ இல்லம் யுஅத கிடைக்கலேண்டா வெறுப்பு. அப்ப அதான் பொருந்திக் கொள்ளக்கூடிய தன்மை என்ன செய்யாது, இருக்காது. இப்படிப்பட்ட அடிமைகள் நாசமடையட்டும் ரசூலுல்லாஹ். இப்படிப்பட்ட அடிமைகள் நாசமடையட்டும். பொருளாதாரத்துக்கு அடிமைன்னு ரசூலுல்லாஹ் சொல்லக்குள்ள எப்படி சொல்றாங்கன்னா, அப்துத் தீனார். சுபான் ரசூலுல்லாஹ்வோட வார்த்தை அப்துத் தீனார். இதை நம்ம இலக்கியத்துக்கு, பேச்சுக்கு, நடைக்கு சொல்லுவோம். ஆனா ரசூலுல்லாஹ் சொன்ன வஹி அப்துத் தீனார். தீனார் என்றது அன்றைய கால தங்க நாணயத்துடைய வடிவம், திர்ஹம் என்பது வெள்ளி நாணயத்துடைய வடிவம். அப்ப தாயிசா அப்துத் தீனார், தாயிசா அப்துத் திர்ஹம். இப்ப ஹதீஸ்ல வந்து தஹப் அப்படின்னு வந்தா எதை குறிக்காது?
நேரடியாக நாணயத்தை குறிக்காது, நாணயத்தையும் குறிக்கும், நகையையும் குறிக்கும், நாணயத்தையும் குறிக்கும், தங்கமான எல்லாத்தையும் குறிக்கும். ஆனா தீனார் என்று வந்தா அது வெறும் நாணயத்தை மட்டும்தான் என்ன செய்யும், கொயின்ஸை மட்டும் தான் என்ன செய்யும், குறிக்கும். அதே போல திர்கம் அப்படியே, திர்கம் என்று வந்தா அது வந்து என்ன செய்யும், வெள்ளியான நாணயத்தை மட்டும் குறிக்கும். ஆனா வரிக், ஃபில்லா இந்த வார்த்தைகள் வந்து சொன்னா அதை என்ன குறிக்கும், எல்லா வெள்ளியையும் குறிக்கும். அதே இதுல இங்க தீனார் வருது, பொருளாதாரத்தை மட்டும், அதாவது பணத்தை குறிச்சு வருது. இங்க என்ன வரைக்கிறோம்னா பணத்தை குறித்து வருகிறது. தாயிசா அப்துல் தீனார், தாயிசா அப்துல் திர்ஹம். அதே போன்று திர்ஹத்துடைய அடிமை நாசமடையட்டும். வல் கதீஃபா, கதீஃபா ஹமீசான்னு சொன்னா ஒரு போர்வை, அதுல வெது வெதுப்பான அந்த நூல்கள் எல்லாம் போட்டு சோ போத்தினா வந்து திருப்பி திருப்பி வரப்படா நினைக்கிற மாதிரியான போர்வைக்குதே, இதனுடைய அடிமைகள் நாசமடையட்டும் நாங்க ரசூலுல்லாஹ். சுப்ஹானல்லாஹ். அப்படின்னா கவர்ச்சி போர்வைகளுடைய இதுல வந்து தூக்கம், நம்ம தொழுகையை மிஸ் பண்ணக்கூடிய அளவான தூக்கத்தையும் குறிக்கும். நம்ம கவர்ச்சியாக இந்த ட்ரெஸ்ஸுகள்ல கவர்ச்சி அடைகிறோமே, வீட்டை அலங்கரிக்கிற அதை அலங்கரிக்கிற இந்த ட்ரெஸ் கவர்ச்சி இருக்குது, இதை எல்லை மீறுறது, இதுல எல்லை மீறுவதையும் இது என்ன செய்யும், குறிக்கும். அப்ப தாயிசா அப்துல் தீனார் வ திர்ஹம் வல் கதீஃபா வல் ஹமீசா இன் உத்திய ரதி, இன் உத்திய ரதி. அவன் அப்ப அவனுடைய மனநிலை எப்படி தெரியுமா, யாருக்கு அந்த பொருளாதாரத்தை அதிகமாக தேடி இந்த மாதிரி போகணுமோ, யார் அதை கிடைச்சி பழகிட்டாங்களோ அவங்கள்ட்ட இயல்புலேயே நன்றி கெட்ட குணம் வளரும். இயல்புலேயே நன்றி கெட்ட குணம் வளரும். ஏன் அதிகமாக நம்ம கொடுத்து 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 போகிற நேரத்தில் என்ன நடக்கும் தெரியுமா, அவங்கள்ட்ட வந்து அந்த திருப்தி தன்மை குறைஞ்சிட்டே வரும். திருப்தி தன்மை குறைஞ்சிட்டே வரும். திருப்தி தன்மை, அதாவது திருப்தியான அந்த தன்மை குறைஞ்சிட்டே வந்தா நன்றி செலுத்துற தன்மை என்ன செய்யும், குறையும். நன்றி செலுத்துற தன்மை குறைத்த காரணம் போதாது என்ற மனப்பான்மை, போதாது என்ற மனப்பான்மை. இதனால பாப்பீங்க, கடுமையான ஏழைகள், சாப்பிடுறதுக்கு வழி இல்லாதவங்க ஒரு அரிசியில படுற சந்தோஷம் பெரும் மாளிகையில சிலவங்களுக்கு வராது. பெரும் மாளிகையில வர என்ன காரணம்டா, அவங்க ஒரேடியா இந்த இடத்துக்கு வரல, அவங்களுக்கு அதே சந்தோஷம் இருக்குது, அதை கொஞ்சம் கொஞ்சமா என்ன செஞ்சுட்டு அபிவிருத்தி ஆயிட்டு. இதனால எவ்வளவு கிடைச்சாலும் போதாத மனப்பான்மை இருந்தா அவன்கிட்ட நன்றி கெட்ட குணம் இயற்கையா வரும். ஏன்னா போதாத மனப்பான்மை இருக்கிறான். அதனால அல்லாஹ் தஆலா சொல்றான், அதாவது வலா துபத்திர் தப்தீரா இன்னல் முபத்திரீன கானு இஹ்வான ஷயாத்தீன். நீங்கள் வீண்விரயம் செய்ய வேண்டாம், வீண்விரயம் செய்கின்றவர்கள் சைத்தானுடைய சகோதரர்கள். சைத்தான் எப்படிப்பட்டவன் தெரியுமா, இறைவனுக்கு நிராகரித்தவனாக அவன் இருந்தான், அதான் நன்றி கெட்டவனாக இருந்தான். வீண்விரயம் செஞ்சா என்ன, ஊதாரித்தனமா செலவழிக்கிறது, கணக்கில்லாம செலவழிக்கிறது, சும்மா வீணான விஷயங்களுக்கு செலவழிக்கிறது. இவன்ட்டு அதுல பெருமதி இல்லை, அதுக்குரிய பெருமதி தெரியாது. பெருமதி தெரியாண்டா சைத்தான் எப்படி இறைவனுக்கு நன்றி கெட்டவனா இருந்தானோ அது மாதிரி இவன் என்ன செய்வான், நன்றி கெட்டவனாக இருப்பான். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இதுல மிக முக்கியமான விஷயம், நாங்கள் இந்த திருப்தியின்மை என்கின்ற மனப்பான்மை எதனால உருவாகும், எமக்கு மேல பொருளாதாரத்துடைய ஆசையை போகவிட்டால் ஆசை இருக்கும், அந்த ஃபித்னா என்ற பகுதியை நாம் அதிகரிக்க விட்டோம்னா என்ன செய்யும், திருப்தியின்மை என்ற ஒரு மனப்பான்மை என்ன செய்யும், உருவாகும். இத பின்னால் சில செய்திகள் வருது, இதுல இந்த செய்தி அதல்ல, இன்னும் சில செய்திகள்ல இமாம் புகாரி நல்லா தெளிவா சொல்றதை நீங்க பார்க்கலாம். அப்ப இது ஒரு செய்தி, இது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தி. பாருங்க, மறுபடியும் ஞாபகப்படுத்து, தாயிசா அப்து தீனார், தாயிசா அப்து திர்ஹம் வல் கதீஃபா வல் ஹமீசா இன் உதிய ரதி வ இல்லம் யுத லம் யர்தா.
தீனாருடைய திர்ஹத்துடைய போர்வைகளுடைய அடிமை நாசமடைந்தான். வஇல்லம் யுஅத, அதாவது கொடுத்தால், இன் உத்திய ரதிய, கொடுக்கப்பட்டால் திருப்தி, கொடுக்கப்படாட்டி அவனுக்கு திருப்தி இல்லை. எந்த நிலையிலும் திருப்தி உள்ளவன் தான் அடிமை இல்லாதவன். எந்த நிலையிலையும் திருப்தியான வாழ்க்கை வாழுகின்றவன் அடிமை இல்லாதவன்.